கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவரும் நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நலமாயிருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த மன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் உங்களை பலப்படுத்துகிறதாகவும் இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம் என்னவென்றால், பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிப்பவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு சமயம் ஒரு குருவிடம் ஒரு சிஷியன் வந்து கேட்கிறான், ஐயா, நான் பல விதத்தில் மனம் குழம்பி போயிருக்கேன், மனம் பதறி ஏதாவது நான் பேசிடுறேன், எனக்கு ஏதாவது ஆலோசனை சொல்லுங்கய்யா, ஒரே குழப்பமாக இருக்குது, கடந்த கால நினைவுகள்லாம் நினச்சி மனம் ரொம்ப நிம்மதி இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ தன்னுடைய சீஷர்களோடு அவர் வழி பிரயாணமாக போயிட்டுருக்க நேரத்தில் ஒரு மரத்தடியில் போய் உட்கார்றாங்க எல்லாருமே. அதில் அந்த கேள்வி கேட்ட சீஷனை கூப்பிட்டு ஒரு கப்பு கையில் தன் ஒரு கப்பு கையில் கொடுத்து, அந்த பக்கத்தில் ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு தம்பி, அதில் போய் கொஞ்சம் தண்ணி கொண்டுட்டு வா குடிக்கிறதுக்கு அப்படின்னாரு. இவன் போனான். போன பொழுது அங்கே எல்லாம் துணி துவைச்சிக்கிட்டு இருந்தாங்க பெண்கள்லாம். ஐயோ, இந்த இடத்துல தான் தண்ணி அழுக்காக இருக்கே, ஐயா அவர் வந்து சுத்தமான தண்ணி கேட்டார் அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஒரே மாடு, எருமை மாடுலாம் குளிச்சுக்கிட்டு இருந்தது. என்னடா அது, இது இங்கே இது மாதிரி இருக்குது அப்படின்னு. சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் ஒரு விவசாயி தன்னுடைய மண்வெட்டி அருவாள்கள்லாம் கழுவிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி, அது எல்லாம் இப்படி இருக்கேன்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி போய் ஒரு கப்பில் தண்ணி கொண்டுகிட்டு வந்தார். அது பார்த்தா ஒரே அழுக்கு தண்ணியாக இருந்தது. ஐயா, நீங்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டீங்க, அதில் எல்லாம் ஒரு இடத்துல பெண்கள் துணி துவைச்சிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் மாடு இப்படி போயிட்டுருக்கு குளிச்சுக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் ஒரு மண்வெட்டி எடுத்து குளிப்பாட்டி கழுவிக்கிட்டு இருக்கிறாரு, ஒரே அழுக்காக இருக்குங்கய்யா அப்படின்னாரு. சரி, அதை அப்படியே வை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து, ஒரு ஐந்து மணி நேரம் கழித்து சாயந்தரம் போயிட்டு, நீ இப்போ தண்ணி கொண்டுட்டு வாப்பா. என்னங்கய்யா, அந்த த அந்த ஆற்றுல தான் போய் தண்ணி கொண்டுட்டு வந்தேன், அதுவே நீங்கள் குடிக்க முடியல, ஒரே அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டீங்க. சரி போயிட்டு வா, இப்போ போய் கொண்டுட்டு வா அப்படின்னாராம். இப்போ போய் கொண்டுட்டு வந்தால் அந்த தண்ணீர் வந்து ஒரு தெளிந்த தண்ணீராக இருந்ததாம். அப்போ அதை அவர் எடுத்து குடித்தாராம். என்னங்கய்யா இது, அதே ஆற்றுல தான் இப்படி இந்த தண்ணி அழுக்கு தண்ணியாக இருந்தது, இப்போ எப்படி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டாராம். தம்பி, நம்முடைய வாழ்க்கையில் இப்படி தான். நாம் சில நேரங்களில் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற மனசில் இருக்கிற கொந்தளிப்பெல்லாம் அப்படியே கீழே இறங்கி போயிடும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது தம்பி. காலையில் எல்லாம் துணி துவைச்சிக்கிட்டு இருந்தாங்க, மாடு குளிச்சுக்கிட்டு இருந்துச்சு, அவங்க எல்லாம் போயிட்டாங்க எல்லாருமே. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா தெளிந்த நீரோடையாக இருக்குது. அதெல்லாம் அவங்க போன பிறகு நாம் கொண்டு அந்த தண்ணியை கொண்டு வந்து குடித்தோடனே நல்லா இருக்கு இல்லையா? ஆம், அதே மாதிரி தான் அந்த துணி துவைக்கிறவங்க, இந்த மாடு கழுவி மாடு குளி குளிச்சுக்கிட்டு இருந்தது, மண்வெட்டியை கழுவிட்டு இருந்தது, இந்த மாதிரிலாம் ஒரு ஒருத்தர் பிரச்சனைகளும் இவைகளெல்லாம் அமைதியான பிறகு அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் கீழே போயிடும்பா. கீழே போன பிறகு பார்த்திங்கன்னா நீரோடை தெளிவாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலும் அமைதியாக அப்படி தான். ஒரு தகப்பன் அப்படி தான் ஒரு பையனுக்கு டெஸ்ட் வைக்கிறதுக்காக ஒரு ரூமுக்கு அழைச்சிட்டு போனாராம். ரூமை அழைச்சிட்டு போனோடனே அங்கே ஒரு தண்ணி கலங்கின தொட்டி இருந்ததுச்சான். அந்த கலங்கின தொட்டியில் பின்பக்கத்தில் ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனத்தை வந்து சொன்னாராம், தம்பி உன்னை ரூமில் விட்டுட்டு போகிறேன், இந்த ரூமில் அந்த தண்ணி தொட்டியை உடைக்காமல் அதில் இருக்க பின்னாடி இருக்க வசனத்தை நீ படிக்கணும் அப்படின்னு சொன்னாராம். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்த்தான், எதுவுமே கிடைக்கல. எல்லா உபகரணங்கள்லாம் இருக்குது, கல்லுலாம் இருக்குது. ஆனால் உடைக்காமல் நீ தொட்டியை தொ தண்ணி தொட்டியை நீ பின்னாடி இருக்கிற வசனத்தை பார்க்கணும், அதை படிக்கணும் அப்படின்னாராம். அப்போ சுற்றி கித்தியும் பார்க்கும்போது அங்கே ஒரு வெள்ளையான கல் ஒன்று இருந்துச்சு. அந்த கல்லை எடுத்து பார்த்தா அது படிகாரம். அந்த படிகாரத்தை எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டான். போட்ட உடனே அந்த கலங்கி போய் குழம்பி போயிருந்த அந்த தண்ணியெல்லாம் அழுக்கு தண்ணியெல்லாம் கீழே போயிடுச்சான். அதுக்கு பிறகு பின்னாடி உள்ள வசனத்தை படித்தான். அது என்ன வசனம்னா, நீ குழம்பி போய் இருக்கிற நேரத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காத அப்படின்னு எழுதியிருந்ததான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இப்படி தான். யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் அங்கே இருபத்தி மூணாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அங்கே மாறா என்ற இடத்துக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் வந்தபோது அந்த தண்ணியை குடிக்க போன போது அந்த தண்ணி கசப்பாக இருந்ததுனால மனம் பதறி மோசேக்கிட்ட போய் முறையிட்டாங்க. நாங்கள் என்னத்தை குடிப்போம், ஏன் இங்கே என்ன இங்கே கொண்டுட்டு வந்தீங்க, எப்படியெல்லாம் முறையிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மோசே தேவனிடத்தில் முறையிட்டார். ஒரு பக்கத்தில் அந்த மரத்தை காமிச்சார். அந்த மரத்தை வெட்டி போட்ட போது தண்ணீர் மதுரமாக மாறினுச்சு. அந்த தொட்டியில் எப்படி கல் போட்ட போது அந்த பரிசு அந்த படிகாரம் என்கிற கல், அதுதான் ஆண்டவருடைய வசனம். நமக்குள்ளே போகும்போது நம்முடைய மனதில் இருக்கிற எல்லா கொந்தளிப்பெல்லாம் அமைதிப்படுத்தி ஆண்டவர் சமாதானமாக்குவார். அந்த மரம் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் நம்முடைய உள்ளத்தில் வரும்போது, அவருடைய வார்த்தை நம்முடைய உள்ளத்தில் வரும்போது எப்பொழுதுமே நாம் சமாதானமாக இருப்போம். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி.